இஸ்ரேல் இன்றைய தேதியில் உலகத்தை கலக்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நாடு. பூமியின் அத்தனை ஊடகங்களிலும் நாளாந்தம் தலைப்புச் செய்திகளில் எப்படியோ இடம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நாடு. பூமியின் மூன்றாவது உலக யுத்தத்திற்கு காரணமாக அமையக்கூடியது என்று பல தரப்பினராலும் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு நாடு. யூதர்கள் மனிதகுலத்தில் மிகவும் புத்திசாலிகள் என்று பெயர் பெற்றவர்கள். உலகத்தின் பல முக்கியமான கண்டுபிடிப்புகளை மனிதர்களுக்கு வழங்கிய ஒரு இனம். உலகத்தின் மிக மோசமான அழிவின் ஆயுதங்களை உருவாக்கி தமதாக கொண்டிருப்பவர்கள். இந்த இஸ்ரேல் தேசம் பற்றியும் அந்த தேசத்தின் சொந்தக்காரர்கள் என்று கூறிக்கொள்ளும் யூதர்கள் பற்றியும் தான் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் நாம் சற்று விரிவாக ஆராய இருக்கின்றோம். அத்தோடு இந்த யூதர்களிடம் இருந்து ஈழத் தமிழர்களாகிய நாம் ஏதாவது பாடங்களை கற்றுக்கொள்ள முடியுமா என்றும் கொஞ்சம் ஆழமாக நாம் பார்க்க இருக்கின்றோம்.
இஸ்ரேல் தேசம் பற்றி நாம் அறிந்திருக்கின்ற விடயங்கள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, இஸ்ரேல் என்பது முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு நாடு, பலஸ்தீனர்களை மிக மோசமாக அடக்கி ஒடுக்குகின்ற ஒரு நாடு, உலகத்தின் ஆக்கிரமிப்பாளர்களுக்கெல்லாம் பாரிய அளவிலான ஆதரவுகளை நிபந்தனையின்றி வழங்கி வருகின்ற ஒரு நாடு. இப்படியான ஒரு பார்வைதான் இஸ்ரேல் தொடர்பாக அநேகமான ஈழத்தமிழருக்கு இருக்கின்றது. இந்த நினைப்பில் எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. ஆனால் இஸ்ரேல் என்கின்ற அந்த நாட்டிற்கு மற்றொரு பக்கமும் இருக்கின்றது. முக்கியமான அந்த மற்றைய பக்கம்தான் ஈழத்தமிழர்கள் மிகவும் அக்கறையுடன் அவசியமான முறையில் பார்க்க வேண்டிய ஒரு பக்கம் என்று நான் நினைக்கின்றேன். இன்றைக்கு உலகத்தையே ஒரு ஆட்டு ஆட்டிக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் என்கின்ற நாடு உண்மையிலேயே சுமார் 2000த்திற்கும் அதிகமான ஆண்டுகளாக அடிமையாக இருந்த ஒரு நாடு என்பது எங்களில் பலர் அறிந்திராத அல்லது மறந்துவிட்டிருக்கின்ற ஒரு விடயம். சுமார் 2000த்திற்கும் அதிகமான காலம் அந்நியர்களால் ஆளப்பட்ட இஸ்ரேல் தேசமும் 2000த்திற்கும் அதிகமான ஆண்டுகள் அடிமைகளாக வாழ்ந்த யூத இனத்தவர்களும் எப்படி ஒரு விடுதலையை பெற்றார்கள், எப்படி தங்களுக்கென்றொரு தேசத்தை அமைத்துக் கொண்டார்கள், இந்த விடயங்கள் பற்றி தான் தொடர்ந்து வரும் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளில் சற்று ஆழமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். சுமார் 2300 ஆண்டுகளுக்கும் அதிகமான காலம் அடிமைகளாக வாழ்ந்து உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டு, மற்றவர்களால் வெறுக்கப்பட்டு, நண்பர்களால் ஏமாற்றப்பட்டு, பலம் பொருந்திய நாடுகளினாலெல்லாம் அழிக்கப்பட்ட யூதர்கள் எப்படி மீண்டும் தங்களை கட்டியெழுப்பிக் கொண்டு தங்களுக்கென்றொரு தேசத்தை உருவாக்கினார்கள் என்கின்ற சரித்திரங்கள் உண்மையிலேயே ஒவ்வொரு ஈழத்தமிழனும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய உண்மைகள். ஒரு தேசத்தினது அல்லது இனத்தினது விடுதலை என்பது சில வருட போராட்டத்தையோ அல்லது சில சம்பவங்களையோ மாத்திரம் அடிப்படையாக கொண்டதல்ல. ஒரு தேசத்தின் விடுதலை என்பது பல தசாப்தங்களை உள்ளடக்கிய ஒரு நீண்ட பயணம். யூதர்களுடைய அந்த விடுதலையின் பயணம் பல நூற்றாண்டுகளை கொண்டது. ஈழத்தமிழர்களைப் போல் நூற்றுக்கணக்கான முள்ளிவாய்க்கால்களைக் கண்டுதான் அவர்களுக்கான விடிவு தற்பொழுது அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது.
இன்று உலகின் போக்கையும் உலக ஒழுங்கையும் மாற்றிவிடக்கூடியதான வல்லமையை இஸ்ரேல் என்கின்ற சிறிய நாடு பெற்றிருக்கின்றதென்றால் அதன் பின்னணியில் நீண்ட காலமாக இஸ்ரேலியர்களுக்கு இருந்த நம்பிக்கை, வைராக்கியம், கடின உழைப்பு, இழப்புகளை தாங்கிக் கொள்ளும் பலம், எதிரிகளைக் கண்டு அஞ்சாத வீரம், ஒற்றுமை என்று பல விடயங்களை கூறிக்கொண்டே போகலாம். இஸ்ரேல் என்கின்ற தேசம் எப்படி உருவானது? பாபிலோனியர்களாலும் எகிப்தியராலும் ரோமர்களாலும் பிரித்தானியராலும் பேர்சியர்களாலும் கிரேக்கர்களாலும் இன்னும் பல இன குழுமங்களினாலும் அடிமைகளாக்கப்பட்டு பல நூறு ஆண்டுகள் நாடற்றவர்களாக, அகதிகளாக, வேண்டப்படாதவர்களாக வாழ்ந்து வந்த யூதர்களால் எவ்வாறு தமக்கென்றொரு தேசத்தை உருவாக்கிக் கொள்ள முடிந்தது? அகதிகளாக அவர்கள் சிதறி வாழ்ந்த தேசங்களில், அடிமைகளாக அவர்கள் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்து வந்த தேசங்களில் எப்படி அவர்களால் ஒற்றுமையாக இருக்க முடிந்தது? தங்களுக்கென்று ஒரு நாடு அமைய வேண்டும் என்ற நம்பிக்கையிலும் வைராக்கியத்திலும் எப்படி யூதர்களால் நீண்ட காலம் வாழ முடிந்தது? இந்த விடயங்களைத்தான் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளில் நாம் விரிவாக ஆராய இருக்கின்றோம். இஸ்ரேல் தேசத்திடம் இருந்து ஈழ தேசம் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்கள், படிப்பினைகள் என்று ஏராளம் இருக்கின்றன. அவற்றைத்தான் தொடர்ந்து வரும் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளில் சற்று ஆழமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அனைத்தையும் இழந்து விட்டோம் என்று துவண்டு போயுள்ள பல ஈழத்தமிழ் உள்ளங்களுக்கு இஸ்ரேல் தேசத்தின் உருவாக்கம் தொடர்பான அறிவு என்பது நிச்சயம் ஒரு பெரிய புத்துணர்ச்சியை அளிக்கும் என்றே நான் நினைக்கின்றேன். நாங்கள் வீழவில்லை என்பதையும், நாங்கள் வீழ மாட்டோம் என்பதையும், நாங்கள் தோற்கவில்லை என்பதையும், எழுந்து நிற்க எங்களாலும் முடியும் என்பதையும் இஸ்ரேல் மண்ணில் நான் நின்ற ஒவ்வொரு கணமும் உளமாற உணர்ந்தேன். எனது மனதில் உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் தந்த எனது அனுபவங்களையும் கூட இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களுடனும் நான் பகிர்ந்து கொள்ள முனைகின்றேன். இன்று மிகவும் நொந்து போன நிலையில் இருக்கின்ற ஈழத்தமிழரை நம்பி வந்த நாடுகள் கைவிட்டு விட்டதாக நாங்கள் கவலை அடைகின்றோம் அல்லவா? இந்தியாவிலும் நெதர்லாந்திலும் பிரான்சிலும் மலேசியாவிலும் கனடாவிலும் ஆஸ்திரேலியாவிலும் ஆங்காங்கு ஈழத்தமிழர் ஓரிருவர் கைது செய்யப்பட்டால் அல்லது நாடு கடத்தப்பட்டால் உடனடியாகவே நாங்கள் துவண்டு போய் விடுகின்றோம் அல்லவா? இஸ்ரேலிய மக்களுடைய சரித்திரத்தை ஆராய்கின்ற பொழுது அவர்களை வஞ்சிக்காத தேசங்களே உலகில் இல்லை என்று கூறலாம். அந்த அளவிற்கு அவர்கள் உலகின் பல நாடுகளாலும் வஞ்சிக்கப்பட்டார்கள், ஓட ஓட விரட்டப்பட்டார்கள்.
ஒரு முக்கியமான காலகட்டத்தில் ஐரோப்பா எங்களை கைவிட்டு விட்டதாக நாங்கள் இன்று கவலை அடைகின்றோம். இதே ஐரோப்பா இஸ்ரேலியர்களை முன்னர் எப்படி நடாத்தியது தெரியுமா? கிறிஸ்துவுக்கு பின் 1200ஆம் ஆண்டில் இங்கிலாந்தில் இருந்த யூதர்கள் அனைவரையும் நாட்டை விட்டு வெளியேறும்படி அந்த ஆட்சி உத்தரவிட்டது. கிறிஸ்துவுக்கு பின் 1306ஆம் ஆண்டு பிரான்சில் வாழ்ந்து வந்த யூதர்களை அந்த அரசு நாடு கடத்தியிருந்தது. கிறிஸ்துவுக்கு பின் 1355ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் டோலியோ நகரில் வாழ்ந்து வந்த 12,000 யூதர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். கிறிஸ்துவுக்கு பின் 1346ஆம் ஆண்டு முதல் 1360ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் ஹங்கேரியில் இருந்த யூதர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். 1390ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் வசித்து வந்த யூதர்கள் கட்டாயமாக கிறிஸ்தவ மதத்திற்கு மதமாற்றம் செய்யப்பட்டார்கள். மதம் மாற மறுத்த 1,80,000 யூதர்கள் நாட்டில் இருந்து வெளியேற்றப்பட்டார்கள். 1495ஆம் ஆண்டு லித்துவேனியாவில் இருந்து யூதர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். 1502ஆம் ஆண்டு லித்துவேனியாவின் ரோட்ஸ் என்ற நகரில் வாழ்ந்து வந்த பல யூதர்கள் மதமாற்றப்பட்டார்கள் அல்லது அடிமைகளாக விற்கப்பட்டார்கள் அல்லது அங்கிருந்து துரத்தப்பட்டார்கள். 1541ஆம் ஆண்டு நேப்பிள்ஸில் இருந்து யூதர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். 1648ஆம் ஆண்டு முதல் 1656ஆம் ஆண்டு வரை போலந்து நாட்டில் இருந்த யூதர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். 1717 முதல் 1747 வரையிலான காலப்பகுதியில் ரஷ்யாவில் இருந்தும் யூதர்கள் அதன் ஆட்சியால் வெளியேற்றப்பட்டார்கள். 1940களில் Germany, Austria, Holland, Hungary, Romania போன்ற நாடுகளில் வாழ்ந்த சுமார் 60 லட்சம் யூதர்கள் ஹிட்லரால் படுகொலை செய்யப்பட்டார்கள். இதுபோன்ற பல கொடுமைகள், இனப்படுகொலைகள், அழிவுகள், இடப்பெயர்வுகள், புலப்பெயர்வுகள், அகதி வாழ்க்கை என்பனவற்றை சந்தித்த இஸ்ரேலியர்களால் எப்படி ஒரு விடுதலையை பெற முடிந்தது? எப்படி அவர்களால் தங்களுக்கென்ற ஒரு தேசத்தை உருவாக்கிக் கொள்ள முடிந்தது? இந்த விடயங்கள் பற்றிய அறிவை நாம் கொண்டிருப்பது விடுதலை வேண்டிய ஒரு இனத்தின் பயணத்திற்கு மிகவும் இன்றியமையாதது என்றே நான் நினைக்கின்றேன்.
சுமார் 1900 வருடங்கள் புலம்பெயர் மண்ணில் அகதிகளாக அடிமை வாழ்க்கை வாழ்ந்த இஸ்ரேலியர்களை ஒரு விடுதலையின் பால் அழைத்துச் சென்ற விடயம் என்ன என்று ஆராய்கின்ற பொழுது நம்பிக்கை என்கின்ற ஒன்றைத்தான் முக்கியமாக குறிப்பிட முடிகின்றது. ஆம், உலகம் முழுவதும் அகதிகளாக சிதறி வாழ்ந்த இஸ்ரேலிய மக்களுக்கு தமக்கான விடுதலை என்று ஒரு நாள் கிடைக்கும், தாம் மீண்டும் தமது சொந்த தேசத்திற்கு திரும்பி போவோம் என்கின்ற நம்பிக்கை அவர்களிடம் மிகுந்து காணப்பட்டது. எங்களது சொந்த தேசத்தை விடுவித்தால்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும் என்ற நம்பிக்கையையும், அந்த சொந்த தேசத்தை விடுவித்து அந்த தேசத்திற்கு நாங்கள் திரும்பிச் செல்ல வேண்டும் என்ற வைராக்கியமும் உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து வந்த இஸ்ரேலிய மக்களுக்கு அசைக்க முடியாமல் இருந்தது. அசைக்க முடியாத அந்த நம்பிக்கையை, கனவை அவர்கள் சில மாதங்களோ அல்லது சில வருடங்களோ அல்லது சில தசாப்தங்களோ மாத்திரம் சுமக்கவில்லை. பல நூற்றாண்டுகள் அந்த கனவையும் நம்பிக்கையையும் அவர்கள் தம்முடன் சுமந்தார்கள். அவர்கள் உலகெங்கிலும் அகதிகளாக அலைந்து திரிந்த போதிலும், ஓட ஓட விரட்டப்பட்ட போதிலும், அவர்கள் எதனை விட்டுவிட்டு ஓடினாலும் நம்பிக்கையை மாத்திரம் அவர்கள் தம்முடன் கூட எடுத்துச் செல்ல தவறவே இல்லை. ஒரு விருந்திலோ அல்லது ஒரு பொது இடத்திலோ இரண்டு யூதர்கள் சந்தித்துக் கொண்டால் அவர்கள் விடைபெறுகின்ற பொழுது நாங்கள் மீண்டும் ஜெருசலேமில் சந்தித்துக் கொள்வோம் என்று நம்பிக்கையோடு கூறுவார்கள். நாங்கள் ஜெருசலேமுக்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்பது அவர்களது பிரார்த்தனைகளில் முதன்மையானதாக இருந்தது. தங்களது விடுதலை என்பதும் தங்களுக்கான தேசம் என்பதும் இஸ்ரேலியர்களின் கனவாக, உயிராக, மூச்சாக பல தசாப்தங்களாக, பல நூற்றாண்டுகளாக இருந்து வந்தது. பல இன்னல்கள், பல இடப்பெயர்வுகள், பல இன அழிப்புகள், நூற்றுக்கணக்கான முள்ளிவாய்க்கால்கள் என்பனவற்றை கடந்து அவர்களால் தமது தேசத்தை விடுவிக்க முடிந்ததற்கு இவைகள்தான் முக்கியமான காரணம். இஸ்ரேலியர்களிடம் இருந்து ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஏராளமான பாடங்களுள் முக்கியமானது இதுதான். நாங்கள் இடம்பெயர்ந்தாலும், அழிவுகள், ஏமாற்றங்கள் எங்களை துரத்தி துரத்தி வந்தாலும், இன்னும் பல முள்ளிவாய்க்கால்கள் வந்து எங்களை மூழ்கடிக்க முயன்றாலும், எங்களுக்கென்று ஒரு தேசத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற கொள்கையில் நாம் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஒரு நாள் நிச்சயம் எங்களுக்கு விடிவு கிடைக்கும் என்று நாங்கள் உறுதியாக நம்ப வேண்டும். எங்கள் விடுதலை பற்றி நிறைய கனவு காண வேண்டும். எங்கள் விடுதலைக்காக நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். தமிழ் ஈழம் என்பது ஈழத்தமிழர்களது மூச்சில் கலந்திருக்க வேண்டும். தமிழரின் தாகம் தமிழீழத் தாயகம் என்ற தரிசன வாக்கியம் எங்கள் சந்திப்புகளில், விருந்து நிகழ்ச்சிகளில், எங்கள் தனிப்பட்ட பயணங்களில் பேசப்படுகின்ற விடயமாக இருக்க வேண்டும்.
ஒருவரை ஒருவர் நாம் சந்திக்கின்ற நேரங்களில் நாம் உறுதியெடுத்துக் கொள்ளுகின்ற வாக்கியமாகவும் இது இருக்க வேண்டும். சரி, அடுத்ததாக ஒரு முக்கிய விடயத்திற்கு வருவோம். புலம்பெயர் மண்ணில் வாழ்ந்த இஸ்ரேலியர்கள் தங்களுக்கென்றொரு தேசத்தை அமைக்கும் பணிக்கான அடித்தளத்தை எவ்வாறு உருவாக்கினார்கள்? தனிப்பட்ட ரீதியாகவும் அமைப்புகளாகவும் எப்படி செயற்பட்டார்கள்? புலம்பெயர்ந்த இஸ்ரேலியர்கள் தமது விடுதலையின் பயணத்தை எப்படி மேற்கொண்டார்கள்? இந்த விடயங்களில் இருந்து ஈழத்தமிழர்கள் எதையாவது கற்றுக்கொள்ள முடியுமா? இந்த விடயங்கள் பற்றித்தான் தொடர்ந்து வரும் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம்.